The R S S believes that India is one idea, and we believe that India is a multiplicity of ideas.
மேற்கிந்திய நாடுகள்ல இங்க வந்து இங்க நடக்கக்கூடிய உண்மையான நிலவரங்களை தெரியாம வெளியில போகாம மறைச்சு வச்சிருந்தாங்க. rahul Gandhi ஒரே ஒரு ஊசியில எல்லாத்தையும் டபுள் உடச்சு விட்டாங்க. போய் ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவரோ ஒரு காங்கிரஸ் கட்சி நிர்வாகி ராகுல் காந்தியா பேசியிருந்தா இது இவ்வளவு பெரிய விஷயமா வந்து உலக அளவுல பேசப்பட்டிருக்காது. இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி இன்னைக்கு மக்கள் மத்தியில இந்தியாவில் இவ்வளவு பிரச்சனை இருக்கு, சாதி ரீதியான பிரச்சனை இருக்கு, இடஒதுக்கீடு பிரச்சனை இருக்கு, மத ரீதியாக பிரச்சனை இருக்கு, எதிர்கட்சியினுடைய குரலை பேச முடியல, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே ஆபத்து. பத்தாண்டு காலம் அவர்கள் செய்ததை உலகத்துக்கு நீங்க வெளிச்சம் போட்டு பளிச்சுன்னு காட்டிட்டார்.
பாஜகவுடைய எம்பியா இருக்கக்கூடிய கிரிராஜ் சிங் வந்து சொல்லும் பொழுது RSS பத்தி ராகுல் காந்தி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவர் பல பிறவியை எடுத்து வரணும்.
எதுக்கு ஒரு பிறவில பார்த்த அனுபவமே பத்தாதா? காங்கிரஸ் கட்சி என்ன செஞ்சுச்சு, நேரு என்ன பண்ணாரு நீங்க கேக்குறீங்களே, நீங்க என்ன பண்ணீங்க இந்த பத்தாண்டுகள்? நீங்க என்ன பண்ணீங்க? பத்து லட்சம் பேர் இந்தியா விட்டு வெளியே போயிருக்காங்க.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. புதிய அரசு அமைஞ்சதுல முதல் சுற்றுப்பயணம் அவர் மேற்கொண்டிருக்கிறாரு எதிர்கட்சி தலைவராக. பல்வேறு விஷயங்கள் அவர் பேசியிருக்கிறாரு. இடஒதுக்கீடு சம்பந்தமாகவும் அதே சமயம் வேலைவாய்ப்பு பற்றியும் ஆளும் பாஜக மேல இருக்கக்கூடிய விமர்சனங்கள் அப்படின்னு பல விஷயங்களை எடுத்து எடுத்து பேசியிருக்கிறாரு. என்ன நடந்திருக்குது?
இல்ல, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர் ஆன பிறகு முதல் முறையாக அமெரிக்கா சுற்றுப்பயணம் போறாரு. அங்கே பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறாரு. அதில் குறிப்பாக அந்த டெக்சாஸ் யூனிவர்சிட்டியில் பேசுகிறாரு. அப்போ மாணவர்கள் மத்தியில் இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க, மாணவர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. அப்போ இவர் பேசுகிறாரு. இப்போ காங்கிரஸினுடைய அகில பிரிவு தலைவர் பிரிட்டோ என்ன பண்ணுறாருன்னா, இவர் இப்போ பப்பு இல்லை அப்படின்னு சொல்லியே இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அதுதான் வந்து இன்றைக்கி வந்து பிஜேபி அதை வந்து பார்த்தீங்களா, அவங்க போய் அப்படி சொல்கிறாங்க, பப்பு இல்லைன்னு பேசுகிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பேசுகிறப்ப நீங்கள் ஏன் வந்து நாலாயிரம் கிலோமீட்டர் ஏன் நடை நடைப்பயணம் போனீங்க, ஏன் ஒரு பாத யாத்திரை போனீங்கன்னு அந்த மாணவர்கள் கேட்குறாங்க. அப்போ எங்களுடைய கருத்துக்கள் அங்கே முடக்கப்படுகிறது, நாங்கள் பேசுகிறத சமூக டி டிவியில் வர்றதில்ல, எங்களுடைய குரல் வெளியில் கேட்கறதில்ல. அப்போ நேரடியாக மக்களை சந்திக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு ஒரு பெரிய நீண்ட பயணம். அந்த பயணத்தில் நிறைய விஷயங்கள் நான் பார்த்தேன், நிறைய விஷயங்கள் பேசினேன் அப்படின்ற மாதிரி நிறைய அவர் ஒவ்வொரு விஷயத்துக்கும் கேள்வி கேட்டே போகிறாரு. அப்போ அது ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இந்தியாவில் இன்றைக்கி பல் பல பல பொருட்கள் வந்து மேட் இன் சைனான்னு இருக்குது. அதாவது சைனாவினுடைய பொருட்களை நம்ம வந்து இது பண்ணுவோம். ஒரு காலத்தில் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் மாதிரியான பொருட்கள் வந்து அமெரிக்கா அந்த மாதிரியான நாடுகளில் தான் வரும், மேற்கத்திய நாடுகளில் தான். இன்றைக்கி சைனா வந்து அந்த இடத்த பிடிச்சிருச்சு. இப்போ சைனாவினுடைய ப்ராடக்ட் இந்தியாவில் பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்துது. அதே மாதிரி நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன நாடாக இருக்கக்கூடிய பங்களாதேஷில் இந்த மாதிரி கார்மெண்ட்ஸ் உற்பத்தியில், அதாவது அதில் வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு போட்டியாக இருக்குது. இவங்க வந்து உட்கட்டமை கட்டமைப்பை தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க பிஜேபி. மற்றபடி இந்த மாதிரியான ம வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய விஷயங்களில் கவனம் செலுத்தணும்னு நிறையா பேசுகிறாரு. இதைத்தான் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவங்க போயிட்டு வந்து இது இந்த இந்தியாவினுடைய மாண்பை வந்து கெடுத்துட்டாரு, இந்தியாவை பற்றி வந்து அமெரிக்காவில் தவறாக பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய பாஜக சொல்கிறாங்க. ஒருபோதும் அப்படி அந்த மாதிரியான விஷயங்கள் நாங்கள் பேசலைன்னு மல்லிகார்ஜுன கார்கேவும் அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு.
இப்போ இடஒதுக்கீடை பற்றி பேசும் பொழுது அதானியையும் அம்பானியையும் சேர்த்து ஒரு சாடி பேசியிருக்கிறாரு. அது இதை சாடுவதன் மூலமாக என்ன சொல்ல வர்றாரு அவரு?
இல்லை, இடஒதுக்கீடு அம்பானியும் அதானியும் மறைமுகமாக சொல்லியிருக்கிறார் அப்படின்னா பணக்காரர் rich get rich, poor get poor அப்படிங்கிறதான். பணக்காரன் என்னைக்கு பணக்காரனே இருந்துகிட்டு இருக்கான், ஏழைகள் பணக்காரன் ஆக முடியல, ஏழையாகவே இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. இது பணக்காரர்களுக்கான அரசாங்கம், பணக்காரர்களுடைய வரியை தள்ளுபடி செய்யக்கூடிய அரசாங்கம், பணக்காரர்களுடைய கடன்களை தள்ளுபடி செய்யக்கூடிய அரசாங்கம். ஏழைகள் அப்படி தான் இருக்கிறாங்க. இடஒதுக்கீடு கொடுத்தாலும் அவங்க மேலே வர முடியல, இன்னைக்கு மொழியால் மதத்தால் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் பேசுகிறார் அவர். இதெல்லாம் அந்த அந்த நிகழ்ச்சியில் பேசுகிறாரு. இதுதான் வந்து அவர்களுக்கு எரிச்சலை கொடுக்குது. இவர்கள் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்க. அதாவது நாங்கள் தான் வந்து எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு அரசாங்கம், நாங்கள் தான் வந்து எல்லாருக்கும் பாதுகாவலர், இந்தியா எங்களுடைய மாடலில் இருக்குங்கிற மாதிரி இவங்க ஒரு கட்டமைப்பு உடச்சி வச்சிருக்காங்க, அமைச்சு வச்சிருக்காங்க. மேற்கிந்திய நாடுகளில் அடிக்கடி பயணம் போகிறார் இல்லையா, அந்த மேற்கிந்திய நாடுகளில் இங்கே வந்து இங்கே நடக்கக்கூடிய உண்மையான நிலவரங்களை தெரியாமல் வெளியில் போகாமல் மறைச்சு வச்சிருந்தாங்க. இது ராகுல் காந்தி ஒரே ஒரு ஊசியில் எல்லாத்தையும் டபுள் உடச்சி விட்டாராங்க போய். அது உலகத்துக்கு நீங்கள் ஒரு அது நீங்கள் முதல்ல இருக்கிற ராஜ ராகுல் காந்தியா ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவரோ ஒரு காங்கிரஸ் கட்சி நிர்வாகி ராகுல் காந்தியா பேசியிருந்தா இது இவ்வளவு பெரிய விஷயமா வந்து உலக அளவில் பேசப்பட்டிருக்காது. இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி இன்னைக்கு மக்கள் மத்தியில் இந்தியாவில் இவ்வளவு பிரச்சனை இருக்கு, சாதி ரீதியான பிரச்சனை இருக்கு, இடஒதுக்கீடு பிரச்சனை இருக்கு, மத ரீதியாக பிரச்சனை இருக்கு, எதிர்கட்சியினுடைய குரலை பேச முடியல, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே ஆபத்து, நாங்கள் தேர்தலில் வைக்க வச்ச கோஷமே அதுதான், மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டத்தை மாத்திராங்க மாத்திருவாங்கன்னு. இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் இந்திய மக்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாங்க, இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த பத்தாண்டு காலம் அவர்கள் செய்ததை உலகத்துக்கு நீங்கள் வெளிச்சம் போட்டு பளிச்சுன்னு காட்டிட்டார். அது அவர்களுக்கு பெரிய எரிச்சலை கொடுக்குது. இன்னைக்கு ராகுல் காந்தியினுடைய பேச்சு இன்னைக்கு உலக அளவில், ஓ இந்தியாவில் இதெல்லாம் நடந்திருக்கா, இப்படிலாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்களா, அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற முயற்சி பண்ணாங்களா, அப்போ சிறுபான்மை மக்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இவ்வளவு அநீதி நடந்திருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பேசுறாரு. அப்படிங்கும் போது இவர்களுக்கு மற மறைத்து வைத்திருந்த ஒரு விஷயத்தை ராகுல் காந்தி போட்டு உடைச்சிட்டார். அப்படி அப்படிங்கும் போது இன்னைக்கு உலகம் முழுக்க இவருடைய இந்த லட்சணம் தெரிய ஆரம்பித்தோடனே இவர்கள் இங்கே கொதிக்கிறாங்க. இந்தியாவினுடைய மாண்பை கெடுத்துட்டாரு, இந்தியாவினுடைய விஷயத்தை வந்து வெளிநாட்டில் போய் இது பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி இங்கே பல்வேறு பேசுகிறாங்க. ஆனால் எல்லாமே நடந்த விஷயம் தான். தவறாக வந்து கற்பனையாவோ ராகுல் காந்தி கதையாவோ சொல்லலையே. இந்தியாவில் நடந்து கொண்டிருந்த விஷயம், தேர்தலில் நடந்த விஷயம், அவர் பயணம் போன விஷயம், நாட்டில் நடக்கக்கூடிய விஷயம் எல்லாத்தையும் தான் அவர் வந்து அங்கே பேசியிருக்கிறாரு. அது வெளிநாட்டில் போய் ஏன் பேசுறீங்க, வேறு எங்கே பேசுறது, உங்களுடைய இதை சொல்லித்தானே ஆகணும். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, என் எங்களுடைய குரலை நான் எதிர்க்கட்சி தலைவர் ஆகிற வரைக்கும் என்னுடைய குரலை நான் பேசுறதுக்கு எனக்கு இங்கே இடம் கிடையாது. அதுக்காக தான் மக்களை நேரடியாக சந்திக்க நான் போனேன் பாத யாத்திரை. அப்படிங்கும்போது இன்னைக்கு அந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறத அவங்க வந்து அவங்கள பெரிய எரிச்சல் அடைய வச்சிருக்கு.
இப்போ பாஜகவுடைய எம்பியா இருக்கக்கூடிய கிரிராஜ் சிங் வந்து சொல்லும் பொழுது RSS பத்தி ராகுல் காந்தி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவர் பல பிறவியை எடுத்து வரணும், இந்திய நாட்டினுடைய மாண்பை கெடுத்து விட்டார் அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை அவர் பேசியிருக்கிறாரு. ராகுல் காந்தி அவர்கள் வந்து போய் வெளியே போய் பேசுனதுனால நாடோடைய பேரு கெட்டு போச்சு அப்படின்னா மணிப்பூர்ல நடந்த சம்பவங்கள் பத்திலாம் அப்போல்லாம் நாடு நாட்டுடைய மாண்பை குறைக்கும் வகையில இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது இல்லைங்களா?
இல்லை, நாட்டில் இன்னைக்கு ஏகப்பட்ட வேலையில்லா திண்டாட்டம். கடந்த ஐந்து ஆண்டுகளில் பத்து லட்சம் பேர் இந்தியாவினுடைய குடியுரிமையை ரத்து பண்ணிட்டு போயிருக்காங்க வெளிநாட்டுக்கு. ஏன் அதிகப்படியான வரிகள், அதிக மக்கள் இங்கே வாழக்கூடிய வருமானத்தை ஈட்டக்கூடிய சூழ்நிலை இல்லாத, வாழ்றதுக்கு சூழ்நிலை இல்லாமல் போய் பத்து லட்சம் பேர் வந்து இன்னைக்கு இந்தியாவினுடைய இந்தியன் இந்திய குடிமக்கள் இந்த நாட்டினுடைய சிட்டிசன் வேணாம், சிட்டிசன்ஷிப் வேணான்னு நாட்டினுடைய சிட்டிசன்ஷிப்பை இழந்துட்டு வெளிநாடுகளில் போயிருக்காங்க, வேற ஒரு நாட்டுகளில். அப்போ இன்னைக்கு இந்தியாவில் நீங்கள் எந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பை உருவாக்க நினைக்கிறீங்க? ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, ஒரே மதம் அப்படிங்கிற ஒரு ஒற்றை இலக்கை நோக்கி நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்க. இந்தியா அதுக்கு சரியான ஒரு நாடா அப்படின்னு பார்க்கணும். இந்தியா பல்வேறு முகங்கள் உள்ள நாடு, பல்வேறு மொழிகள், பல்வேறு இனங்கள், பல்வேறு குழுக்கள், நிலப்பரப்புகளே வேற வேற. நீங்கள் காஷ்மீரில் ஒரு மாதிரி இருக்கும், ராஜஸ்தானில் ஒரு மாதிரி இருக்கும், கேரளாவில் ஒரு மாதிரி இருக்கும், தமிழ்நாட்டில் ஒரு மாதிரி இருக்கும், பக்கத்தில் கூடிய ஆந்திராவில் ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். இங்கே நிலப்பரப்புகளே வேற. அந்த ஒற்றை தலைமைங்கிறது இந்தியாவில் கொண்டு வர முடியாது. அதை நோக்கி அவங்க நினைக்க, அதை போயிட்டு இருக்காங்க, அதை ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு என்ன சொல்கிறோம், பிஎம்சிடி ஃபண்டுன்னு ஒரு ப ஒரு ஃபண்டுக்கு வந்து ம மத்திய அரசாக கொடுக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் கூடிய கல்வி நிறுவனம் கொடுக்கக்கூடிய அந்த ஃபண்டு ஐநூற்றி நாற்பது கோடி ரூபாய் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஓப்பனாகவே மிரட்டுறாங்க. நீங்கள் வந்து நீங்கள் வந்து அந்த இதில் சேர்ந்தா தான் வந்து பிஎம் தேசிய புதிய கல்விக் கொள்கையில் சேர்ந்தா தான் உங்களுக்கு ஃபண்டை ரிலீஸ் பண்ணுவோம்னு ஃபோர்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு, மிரட்டக்கூடிய அளவுக்கு இருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரம் மிக உயர்ந்ததாக இருக்குன்னு இவங்க வாதாடுறாங்க. இப்படி எல்லா வகையிலையும் நிர்பந்தப்படுத்தக்கூடிய ஆட்கள், அழுத்தக்கூடியவர்கள் தான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் அவர் பேசுகிறாங்க. RSS பற்றி புரிந்து கொள்வதற்கு நான்கு பிறவி வேணும் அப்படிங்கிறாரு. RSS பல பிறவிகள் வேணுங்கிறாரு.
பல பிறவிகள் வேணும்.
எதுக்கு ஒரு பிறவியில் ப பட்ட அனுபவமே பத்தாதா அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு. RSS நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிறத அவங்க தான் சொல்லணும். நாட்டுடைய விடுதலைக்காக என்ன பண்ணியிருக்கு, நாட்டுடைய வளர்ச்சிக்காக என்ன பண்ணியிருக்கு, இதுக்கு எடுத்தாலும் நேரு நேரு சொல்றீங்க, நேரு இதெல்லாம் பண்ணியிருக்காருங்கிறதுக்கு லிஸ்ட் இருக்கு. RSS என்ன பண்ணிருக்கு நீங்க ஒரு லிஸ்ட்டை போடுங்க. இந்தியா வெள்ள ஆங்கிலேயன் நாட்டை விட்டுட்டு போறப்ப நாட்டினுடைய எல்லா வளத்தையும் சூறையாடிட்டு வெறும் வந்து ஒரு கூடு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு நாட்டை விட்டுட்டு போனான். அத்தனை கட்டமைப்பையும் உருவாக்குனது நேரு இல்லைன்னு சொல்ல முடியுமா? நீங்க எல்லாவற்றையும் உருவாக்கி வச்சிருக்க நேரு எழுபது ஆண்டுகளில் காங்கிரஸ் கட்சி என்ன செஞ்சிச்சு, நேரு என்ன பண்ணாருன்னு நீங்க கேட்குறீங்களே, நீங்க என்ன பண்ணீங்க இந்த பத்து ஆண்டுகளில்? நீங்க என்ன பண்ணீங்க? பத்து லட்சம் பேர் இந்தியா விட்டு வெளியே போயிருக்காங்க. நீங்க உங்களுடைய பத்தாண்டு கால ஆட்சியில பத்து லட்சம் பேர் இந்தியாவினுடைய குடியுரிமை வேணான்ட்டு போயிருக்காங்க. இதுதான் நீங்க பண்ண சாதனை. இதைத்தான் அங்கே பேசுறாரு. பேசினா உங்களுக்கு கோபம் வருது. நம்மளுடைய லட்சணம் வெளியே தெரிஞ்சு போச்சு, நம்மளுடைய இதை வந்து வெளியில படம் போட்டு காட்டுறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இனி அடுத்து அவர் அங்கே வெளிநாட்டுக்கு பயணம் போகிறப்ப அந்த நாட்டில் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கிறது அவங்களுக்கு தெரியுது. இப்போ கண் முன்னாடி வந்து போகுது. அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு கோபம் கோபம் வர்றது எரிச்சல் அடிக்குது.
சார், இப்போ டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு டிரான்சாக்ஷன்ஸுக்கு, அதாவது ரெண்டாயிரத்துக்கு மேலே பணம் எடுக்கிறவங்க மேலே விதிக்கப்படக்கூடிய அந்த வரி வசூலிப்பு அப்படிங்கிறது வந்து எதிர்கட்சியில இருந்து மட்டும் இல்லை, பாஜகல இருந்தே எதிர்ப்புகளை ச சம்பாதிச்சிருக்கிறது. அதனால அந்த முடிவிலிருந்து இப்போ பின்வாங்கி இருக்கிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்குது சார்?
அதாவது டெபிட் கார்டு கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணக்கூடிய ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே யூஸ் பண்ணிங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் கிட்டத்தட்ட அவங்களுக்கு தெரியும் முந்நூற்றி அறுபது ரூபா ஒரு வருஷத்தை ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா டிரான்சாக்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அது எவ்வளோ வரும்னு பார்த்துங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு முந்நூற்றி அறுபது ரூபா எவ்வளோ வரும்னு பார்த்துங்க. இது வந்து ஒரு அப்பட்டமான ஒரு ஓப்பனாக சொல்லணும்னா பகல் கொள்ளை தான். இதை ஜிஎஸ்டி கவுன்சிலில் அதை டிஸ்கஸ் பண்ணி இதை கொண்டு வர்றதுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணாங்க. இந்த செய்தி வந்து நாடு முழுக்க பெரிய அளவில் ஒரு அதிர்ச்சி ஆகிப்போச்சு. ஒருத்தர் மாதம் டெய்லி ஒரு ஐயாயிரம் ரூபா சம்பாதிக்கிறேன்னு வச்சுங்க, அவன்கிட்ட முந்நூற்றி அறுபது ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்குன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ பிடிப்பீங்க? இது வந்து ஒரு ஒரு நேரடியாக ஒரு மிரட்டி பணம் பிடிக்கக்கூடிய ஒரு வேலை இல்லையா? அப்படி ஒரு ஸ்கீம் கொண்டு வர்றதுக்கு அவங்க பரிசீலனையில் இருக்கிறப்ப இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்க்ளூடிங் பிஜேபி கூட அலைன்ஸாக இருக்க கட்சிகளுமே பல திட்டங்களுக்கு எதிர்க்கிறாங்க. அப்படிங்கும் போது அவர்களால் வந்து இதை கொண்டு வர முடியல. இதை யோசிச்சு பாருங்க, அவங்க மட்டும் ஃபுல் மெஜாரிட்டியில் வந்தாங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. நினைச்சு பார்க்கவே முடியல. இவர்கள் ஒரு இருபது சீட் அதிகமாக வந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அவர்கள் நினைச்சதெல்லாம் இந்தியா என்ன நடந்திருக்குன்னு கூட கற்பனை பண்ணி பார்க்க முடியல.
நல்ல வேளை தனிப்பெரும்பான்மை வரலைங்கிறீங்களா
வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? இந்த இந்த இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, இதெல்லாம் நிறைவேற்றிருப்பாங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணால் முந்நூற்றி அறுபது ரூபா கட்டுங்கன்னு இருப்பாங்க. அது நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, எல்லா கட்சிகளும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, பொதுவான பிரச்சனைகளுக்கு ஒட்டுமொத்தமாக குரல் கொடுக்குறாங்க. இதைத்தான் ராகுல் காந்தியும் பேசுறாரு, இங்கே இந்தியாவிலையும் பேசுகிறார், வெளிநாடுகளையும் பேசுகிறாரு. இந்தியாவில் இந்த மாதிரியான ஒரு ஆட்சி முறை நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாரு. இதுதான் அவர்களுக்கு மேலும் மேலும் அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துது.
சார்? இப்போ கர்நாடகாவுடைய துணை முதல்வர் சிவகுமார் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களும் அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. இப்போ எதிர்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களும் அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறாங்க. இந்த சூழல்ல அமெரிக்காவில் தேர்தல் நடக்கக்கூடிய ஒரு ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை இருக்குது. இது எந்த மாதிரியான தாக்கத்தை நோக்கி நகரும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
தாக்கத்துன்னா சிவகுமார், கர்நாடகத்தினுடைய துணை முதலமைச்சர் சிவகுமார் வந்து எப்பவுமே வந்து அந்த நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சாரம் நடக்கும். எப்படின்னா கேண்டிடேட் ரெண்டு பேருமே ஒரே மேடையில் பக்கத்து பக்கத்தில் நின்று அவங்களுடைய பிரச்சாரம் பண்ணுவாங்க. அது ரொம்ப வேலிடான ஒரு பிரச்சாரமாக அமெரிக்கா மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சாரம். அதில் இப்போ இருக்கக்கூடிய பழைய டொனால்டு ட்ரம்ப்பும் கமலா ஹாரிஸும் ரெண்டு பேரும் ஒரே மேடையில் பக்கத்து பக்கத்தில் பேசுறதுக்கு உண்டான ஒரு இது இருந்தது. கடைசி நேரத்தில் அவர் அதை வந்து வாபஸ் வாங்கிட்டார். நான் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள் மேல் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி ட்ரம்ப் வந்து அந்த பிரச்சாரத்துலேருந்து நான் கலந்துக்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ கமலா ஹாரிஸ் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. கமலா ஹாரிஸ் மிகப்பெரிய ஒரு ஆதரவு அங்கே போயிட்டு இருக்கு. இப்போ அது அவங்களுடைய பிரச்சாரத்தினுடைய முக்கியமாக ஒரு இடத்துல அவங்க பேசுகிறாங்க. அதுக்கு வந்து பார்வையாளராக இன்வைட் பண்ணியிருக்காங்க. டி கே சிவகுமார், கர்நாடகா மாநிலத்தினுடைய டெப்டி சிஎம் சிவகுமாரை இன்வைட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவிலிருந்து ஒரு மாநிலத்தினுடைய டெப்டி சிஎம் காங்கிரஸ் கட்சிக்காரரை இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவர் அந்த பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறாரு, ஒரு கெஸ்ட்டாக போயிருக்கிறாரு. அதே மாதிரி இப்போ அங்கே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து அங்கே இருக்கக்கூடிய தொழில் முதலீடுகளை இருக்க போயிருக்காரு. ஏஐ டெக்னாலஜியை கூகுள் நிறுவனம் தமிழ்நாட்டில் ஒரு லேப் போடுறாங்க.
இந்தியாவிலே முதல் முறையாக. அப்படி தொழில் முதலீடு இருக்கிறதுக்காக அவர் அங்கே போயிருக்கிறாரு. ராகுல் காந்தி அந்த கல்லூரி மாணவர்களை கலந்து ஆலோசித்து பேசுறதுக்காக ஒரு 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 மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாரு, அது போயிருக்காரு. இப்போ இந்தி இப்போ வந்து இங்கே பார்க்குறது தான் சிவகுமார் ஒரு காங்கிரஸ்காரர், ராகுல் காந்தி ஒரு காங்கிரஸ்காரர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திமுக காரர், எல்லாமே இந்தியா கூட்டணி இருக்கும். இந்தியா கூட்டணி தலைவர்களை அப்போ இதை வழிநடத்தி போறவர்கள் இந்தியாவை இவங்க தான் அப்படின்னு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தெரியுது. அதனால இவங்களை கூட்டு போயிருக்கிறாங்க. இவங்க அங்கே பிரச்சாரங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்கா தேர்தலில் வந்து பொறுத்தா அந்த அந்த பக்கம் வந்து பெரிய அளவில் ஒரு பரபரப்பாக கமலா ஹாரிஸ் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரம்ப்பும் ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. கமலா ஹாரிஸ் பெரிய அளவில் அங்கே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்போ வெளிநாடுகள் இந்த ஆட்சியை கொண்டு போகிறவர்கள் இவர்கள் தான். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆட்சியை, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்சியை எதிர்கட்சிகள் தான் ரன் பண்ணிட்டு போகிறாங்க, எதிர்கட்சி தான் புஷ் பண்ணி கொண்டு போகுதுங்கிறது தெரிஞ்சுதான் அந்த தலைவர்களை அழைச்சிருக்கிறாங்க, அந்த தலைவர்கள் பேசிட்டு இருக்காங்க. இது வந்து எப்படின்னா இப்போ இந்தியா இந்தியாவில் நடந்த பத்து வருட காலம் நடந்த விஷயங்கள் பூரா இப்போ தான் உலக அளவில் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இவர்கள் ஒரு ஒரு கட்டமைப்பை போட்டு ஒரு மூடி மறைச்சிருந்தாங்க, இப்போ தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த மக்களை இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை இன்வைட் பண்ணியிருக்காங்கிறது தான் இந்த இவருடைய சம்பவம் போன அந்த நிகழ்ச்சியெல்லாம் நமக்கு தெரியுது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.